அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில்லாஹ். உணவு உட்கொண்ட பின் அல்லாஹுவை புகழும் ஒரு திக்ர். அல்ஹம்துலில்லாஹி கஸீரன் طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه ربنا. இந்த துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு சாப்பிட்ட பிறகு ஓதியிருக்கிறார்கள். இதன் அர்த்தம், அல்ஹம்த் என்பது அனைத்து புகழும், எல்லா புகழும், லில்லாஹி அல்லாஹுவுக்கே, அனைத்து புகழும் அல்லாஹுவுக்கே உரித்தானது, அவனுக்கே சொந்தமானது, அவனே அனைத்து புகழுக்கும் உரியவன். அதாவது இந்த வார்த்தை பூரணமான எல்லா பண்புகளும் அல்லாஹுக்கு உரியன என்று அல்லாஹு தாலாவை போற்றுகின்ற புகழுகின்ற ஒரு வார்த்தை. அனைத்து நலன்களும் அவனாலே கிடைக்கப்படுகின்றன, அவனே அதை கொடுக்கின்றான். அதனால் புகழ் எல்லாமே அவனுக்குரியது. கசீரன் அதிகமாக, அதாவது முடிவில்லாமல். ஏன் அல்லாஹு தாலாவுடைய அருட்பாக்கியங்களை நிஅமாக்களை நாம் எண்ணி முடிக்க முடியாது. அதனால் அல்லாஹு தாலாவுக்கு புகழ் உரித்தானது அதிகமாக புகழ். அல்லாஹு தாலாவுடைய ஒவ்வொரு அருட்பாக்கியத்துக்கும் நாம் அவனை புகழ்வதாக இருந்தால் அந்த புகழுக்கு முடிவில்லை. அதிகமான புகழ் அவனுக்குரியது. தொய்யிபன், இங்கே நாம் அல்லாஹுவை அதிகமாக புகழ்கிறதாக சொல்கிறோம். தொய்யிபன், அந்த புகழ் சிறப்பான புகழ், குறை அற்ற புகழ். தொய்யிப் என்பது குறை சொல்லப்பட முடியாத வார்த்தைகளை கொண்டு, குறையற்ற அர்த்தங்களை கொண்டு அவனை நாம் புகழ்கின்றோம். சிறப்பான புகழாக அவனை நாம் புகழ்கின்றோம். அங்கே எந்த ஒரு நோக்கமும் முகஸ்துதியும் அல்லது மற்றவர்கள் செவிமடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கமும் இல்லை என்பதைத்தான் இங்கே சொல்கிறோம். தொய்யிபன் கசி கசீரன் தொய்யிபன், அதிகமான சிறப்பான, எந்த ஒரு குறையுமற்ற தூய்மையான என்பதுதான் தொய்யிபன் என்பதற்கு அர்த்தம். ஏனென்றால் சில நேரம் ஒரு மனிதன் அல்லாஹுவை மனிதர்களுக்கு முன்னால் மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக, கேட்க வேண்டும் என்பதற்காக அதிகமாக புகழலாம். எனவே இங்கே அப்படியான புகழ் அல்ல என்பதை நாம் சொல்கிறோம். தையிபான புகழ், தூய்மையான புகழ், பிறருக்கு காண்பிப்பதற்காக, பிறரை செவிமடிக்கச் செய்வதற்காக புகழுகிற புகழ் முகஸ்துதியான புகழ், அது தையிபான புகழ் அல்ல. தையிபான புகழைத்தான் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். எல்லாவற்றிலும் அல்லாஹு தாலா தையிபைத்தான் ஏற்றுக்கொள்வான். அதே போன்று சிலர் அதிகமாக புகழாமல் குறைவாக புகழக்கூடியவர்களாக இருப்பார்கள். உணவு உண்பார்கள், எழுந்து சென்று விடுவார்கள். அல்லாஹுவை நினைவு கூறுவதற்கு, அவனுக்கு நன்றி செய்வதற்கு மறந்து விடுவார்கள். முபாரகன் ஃபீ, அதிலே பரக்கா செய்யப்பட்ட புகழ். பரக்கா என்றால் என்ன? பரக்கா என்பது என்ற வார்த்தை அதிகமாக வளம் பெற்றிருப்பதை குறிக்கிறது, நலவு வளர்ச்சி அடைவதை குறிக்கிறது. எனவே நாம் பரக்காவை தமிழிலே வளம் பொருந்தியது என்று மொழிபெயர்க்கிறோம். வளம் மிக்கது, வளம் கொண்டது, அப்படியான புகழ். ஏன்? அல்லாஹு தாலாவுடைய நலவுகள் எங்களுக்கு நியமாக்கள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதே போன்று அவனை புகழ்வதும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே அந்த புகழிலே பரக்கா, அருள்வளம் செய்யப்பட்ட புகழாக நாம் அல்லாஹுவை புகழ்கிறோம். தொடர்ச்சியான முடிவில்லாத துண்டிக்கப்படாத புகழாக அது புகழ்கிறோம். கைர மக்ஃபி. கைர மக்ஃபி என்றால் என்ன? அல்லாஹு தாலா போதுமாக்கி வைக்கப்படாதவன். அதாவது நாம் எல்லோரும் மக்ஃபி, எம்மை விட்டும் மற்றவர்கள் தேவையற்று இருக்க முடியும். ஆனால் அல்லாஹ் கைர மக்ஃபி, அவனை விட்டும் யாரும் தேவையற்று இருக்க முடியாது. அதாவது வேறு யாரும் போ அவனை தவிர வேறு யாரும் போதுமாக்கி வைக்க மாட்டார். அவன் மாத்திரம்தான் போதுமாக்கி வைப்பான். அவன் மாத்திரம்தான் கொடுப்பான், அருள் நியமாக்களை பொழிவான். எனவே அவனுடைய இடத்திலே இந்த விடயத்தில் வேறு யாரும் ரிஸ்க் கொடுப்பதில் வேறு யாரும் இருக்க முடியாது. அல்லாஹு தாலா கைர மக்ஃபி. இப்படி நாம் அல்லாஹுவை புகழ்கின்றோம். அல்லாஹு தாலாவை தவிர, அவனை தவிர வேறு எவரும் வாழ்வாதாரத்தை போக்கி போதுமாக்கி வைக்க மாட்டார். ஏன்? அல்லாஹு தாலாவுடைய பெயர்களிலே எங்களுக்கு தெரியும் அர் ரஸாக், அல்லாஹு தாலா ரிஸ்க் கொடுக்கக்கூடியவன். அல் கனி, தேவையற்றவன். அல் கய்யூம் மற்றவைகளை சரி செய்பவன், அவன் எவர் பக்கமும் தேவையில்லாதவன், நிலையானவன். அல் கரீம் சங்கையானவன், கொடைவாளன். அல் வாசி விசாலமானவன். இது போன்ற அல்லாஹுவின் பல அஸ்மாஉல் ஹுஸ்னாக்கள், அழகான திருநாமங்கள் அல்லாஹு தாலாவிடம் இருக்கின்ற தேவையற்ற தன்மையை அவன்தான் மற்றவர்களுக்கு அதிகமாக அருள் பொழிகின்றான் என்பதை, நியமாக்களை கொடுக்கின்றான், கொடை கொடுக்கின்றான் என்பதை குறிக்கின்றன. எனவே அடியார்களுக்கு அல்லாஹு தாலா தான் ரிஸ்க் கொடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா அடியார்களுக்கு ரிஸ்க் கொடுக்கின்ற விடயத்திலே அவன் கைர மக்ஃபி, வேறு யாரும் அவனுடைய இடத்திலே இருக்க முடியாது. அரபியிலே உதாரணமாக அன அக்ஃபி கஹாதல் அமல், இந்த வேலையை உனக்கு பகரமாக நான் செய்கிறேன், உனக்கு அதை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று ஒருவர் இன்னொருவருக்கு ஒரு விடயத்தை பொறுப்பெடுக்க முடியும். அதைத்தான் கஃபா யக்ஃபி என்று சொல்வார்கள், அனா அக்ஃபி. அதே போன்று அல்லாஹு தாலாவை பொறுத்தவரையிலே அவனுடைய இடத்திலே யாரும் இருக்க முடியாது. வலா முவத்தஇன், இன்னும் எதை எதை போன்று நாம் அல்லாஹுவை புகழ்கிறோம் என்றால், எப்படியான நிலையிலே அல்லாஹுவை வைத்து புகழ்கிறோம் என்றால், அவன் லா முவத்தா கைர முவத்தா, அதாவது பிரியாவிடை கொடுக்கப்படுபவனாக இல்லாமல் இருக்கிறான், அதாவது கைவிடப்படுகின்றவனாக இல்லாமல் இருக்கிறான். எந்த விடயத்திலே? அவனிடத்திலே ஆசை வைப்பதிலே, அவனிடத்திலே வேண்டுதல் முன்வைப்பதிலே, அவனை முன்னோக்கி நாம் செல்வதிலே, அவனிடத்திலே நாம் அவனுடைய அருள் பாக்கியங்களை வேண்டுவதிலே, வாழ்வாதாரத்தை வேண்டுவதிலே அவனை விட்டும் நாம் தூரமாக முடியாது, அவனை விட்டுவிட முடியாது. எனவே அல்லாஹு தாலா விடப்படுபவனாக இல்லை, கைவிடப்பட மாட்டான். நலவுகளை வேண்டப்படுவதில் அவன் கைவிடப்பட மாட்டான். வலா முவத்தா வலா முஸ்தகனன் அன்ஹு ரப்பனா, அவனிடமே எப்போதும் நாம் வேண்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். வலா முஸ்தகனன் அன்ஹு ரப்பனா என்பது, லா முஸ்தகனன் அன்ஹு என்பது தேவையற்றவனாக அவன் பக்கம் நாம் தேவைப்படாதவர்களாக இல்லை என்பதை குறிக்கிறது. தேவையற்றவனாக அவன் இல்லாத நிலையில் அவனை நாம் புகழ்கிறோம். நாம் எப்போதும் அவன் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்றால் அவன்தான் எங்களுக்கு நிஅமாத் செய்யக்கூடியவன், எங்களுக்கு உணவளிக்கக்கூடியவன், எங்களை போதுமாக்கி வைக்கக்கூடியவன். அவனுக்கு யாரும் உணவளிக்க வேண்டிய அவசியமில்லை. வஹுவ யுத்இமு வலா யுத்அம், அவன் உணவளிக்கின்றான், அவன் உணவளிக்கப்படுவதில்லை.
அவனுக்கு எவர் பக்கமும் தேவையில்லை. மற்றவர்கள்தான் அவன் பக்கம் தேவை உள்ளவர்கள். அவன் பக்கம் மற்றவர்கள் தேவையுள்ளவர்கள் என்று நாம் இங்கே சொல்கின்றோம். அவனை விட்டும் எவரும் தேவையற்று இருக்க முடியாத நிலையில் உள்ளவன் அவன். லா முஸ்தகனன் அன்ஹு, நாங்கள் எல்லோருமே முஸ்தகனன் அன்ஹு, எங்களை விட்டும் தேவையற்று இருக்க முடியும் மற்றவர்கள். ஆனால் அல்லாஹுவை விட்டும் எவரும் தேவையற்று இருக்க முடியாத அவன் பக்கம் தேவை உள்ளவர்களாகவே நாம் அனைவரும் இருக்கிறோம் என்பதை இந்த துஆவிலே இறுதியாக நாம் சொல்கிறோம். அதற்கு பிறகு என்ன சொல்கிறோம்? ரப்பனா, எங்களது இறைவனே என்று அல்லாஹுவிடத்திலே நாம் வேண்டுகிறோம். நாம் அல்லாஹுவை புகழ்ந்துவிட்டு அல்லாஹுவே எங்களுடைய இரட்சகனே என்று சொல்கின்றோம். நேரடியாக அவனை முன்னோக்கி இந்த இடத்திலே சொல்கின்றோம். எங்களுக்கு உணவுகள் இருக்கின்றன என்றால் அதனை தந்தவன், எங்களுடைய வாழ்வாதாரத்தை தந்தவன் எங்களுக்கு அல்லாஹ். அவன் நாடிய நேரத்திலே அதனை எடுத்துவிடவும் முடியும். ஒரே இரவுலே, ஒரே வினாடியிலே எங்களிடம் இருக்கும் அனைத்தும் அழிந்து போக முடியும். அதனால் நாம் அவனை விட்டும் தேவையற்றவர்களாக இல்லை, அவன் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். வலா முஸ்தகனன் அன்ஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த துஆ சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த துஆவை நாங்கள் மனனம் செய்வோம். இது அல்லாமல் ஒருவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னாலும் அதுவும் நல்லதுதான். என்றாலும் இவ்வாறு நாம் பூரணமாக சொல்வது சிறப்பானது, கூடுதல் நன்மையை தரக்கூடியது. இது அல்லாமல் இன்னும் பல துஆக்கள் இருக்கின்றன. அந்த துஆக்களும் எங்களுக்கு பாடம் இருந்தால் நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு துஆக்களை ஓத முடியும். அதனால் நாம் பல சுன்னாக்களை நடைமுறைப்படுத்திய நன்மையிலே சேரக்கூடியவர்களாக இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது, இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி அன் யஅகுலல் அக்லத ஃபயஹ்மதஹு அலைஹா அவ் யஷ்ரப ஷர்பத ஃபயஹ்மதஹு அலைஹா. அடியான் உணவை உண்டுவிட்டு அதற்காக அல்லாஹுவை புகழ்வதை அல்லது ஒரு குடிபானத்தை குடித்துவிட்டு அதற்காக அல்லாஹுவை புகழுவதை அல்லாஹு தஆலா அடியானிடமிருந்து பொருந்திக் கொள்கின்றான், அதனை அவன் நேசிக்கின்றான் என்று அந்த ஹதீஸ் சொல்கிறது. இதல்லாமல் இன்னும் ஒரு துஆ இருக்கிறது. அபூதாவுதிலே பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான துஆ, அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அம வஸகா வஸவ்வகஹு வஜஅல லஹு மஹ்ரஜா. உணவளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். உணவளித்தான், குடிப்பதற்கு தந்தான், நீர் புகட்டினான், வஸவ்வகஹு உடலுக்குள் அது செல்வதற்கு இலகுவாக்கினான், வஜஅல லஹு மஹ்ரஜா அது வெளியேறுவதற்கு வழியை ஏற்படுத்தினான். நாம் உண்ணும் உணவு இலகுவாக எமது உடலுக்குள் சென்று அது சமிபாடடைந்ததற்கு பிறகு கழிவுகளை வெளியேற்றுவதற்கு அல்லாஹ் இரண்டு வழிகளை வைத்திருக்கின்றான். அந்த துஆவையும் ஓத முடியும். அது அல்லாமல் இன்னொரு துஆ தான் நசாயி அவர்கள் அமலுல் யௌமி வல்லைல் லைலாவிலே பதிவு செய்திருக்கக்கூடிய துஆ, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி யுத்இமு வலா யுத்அமு மன்ன அலைனா ஃபஹதானா வஅத்அமனா வஸகானா வகுல்லு பலாஇன் ஹஸனின் வகுல்ல பலாஇன் ஹஸனின் அப்லானா அல்ஹம்துலில்லாஹி கைர முவத்தஇன் வலா முகாஃபஇன் வலா மக்ஃபூரின் வலா முஸ்தகனன் அன்ஹு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அம மினத் தஆமி வஸகா மினஷ் ஷராபி வகஸா மினல் உர்யி வஹதா மினத் ضلالة وبصر من العمى وفضل على كثير من خلقه تفضيلا الحمد لله رب العالمين. இவ்வாறு வந்திருக்கக்கூடிய பல துஆக்களில் ஏதாவது ஒரு துஆவை ஓதுவது முடியும். அல்ஹம்துலில்லாஹ் என்று மாத்திரம் சொன்னாலும் கூட போதுமானது என்றாலும் நாம் முழுமையாக ஓதுகிற பொழுது முழுமையான நன்மையை நாம் அடைய முடியும். அதே போன்றுதான் இன்னொரு பிரபலியமான துஆ, அதிகமானவர்கள் மனனம் செய்திருப்பீர்கள். அந்த துஆ பல கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. திர்மிதி, அபுதாவுத் போன்ற கிரந்தங்கள். இந்த துஆவை இந்த துஆவையும் பலர் ஹசன் என்று சொல்லியிருக்கிறார்கள், சிலர் சஹீஹ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதில் இன்றைய காலத்திலே வாழ்ந்த இப்னு பாஸ் ரஹிமஹுல்லா, அல்பானி ரஹிமஹுல்லா, அதே போன்று ஷுஐப் அல் அர்னாவுத் ரஹிமஹுல்லா போன்றவர்களெல்லாம் இதனை பலப்படுத்தி இருக்கிறார்கள், ஹசன் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதுதான் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி ஹாதா வரஸகனீஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா என்கின்ற அந்த துஆ. யார் இவ்வாறு உணவு உண்டுவிட்டு சொல்கின்றாரோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாம் அல்லாஹுடைய அருள் பாக்கியங்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அல்லாஹ் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவானாக, எங்களது பாவங்களை மன்னிப்பானாக. அவனுடைய நல்லடியார்களிலே எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்களை நேசிப்பவர்களையும் எங்களோடு இருப்பவர்களையும் நாம் யாருக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.